السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் ஜும்மாவிலே அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெறுவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தனது அருளையும் எல்லா விதமான ரஹ்மத்துக்களையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. இறையில்லமாம் கஅபத்துல்லாவையும் இறைத்தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகளின் அடிப்படையில் வாழ்ந்து அவர்களால் ஷஃபாத்து பெறக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் இஸ்லாமுடைய மாதத்தினுடைய முதல் மாதம் முஹர்ரம் மாதம் நம்மிடத்திலே வந்திருக்கின்றது.
குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபி கிதாபில்லாஹ் யௌம ஹலக சமாவாத்தி வல் அருள். வானம் பூமியை படைத்த நாளிலிருந்து அல்லாஹ்விடத்திலே மாதங்கள் 12 என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றார். மின்ஹா அர்பஅத்து ஹுரும், அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் மிகவும் கண்ணியமானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு தருகின்றார். அதிலே துல்கஅதா, துல் ஹஜ், இப்போது வந்து இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதம், ரஜபுடைய மாதம், இந்த 4 மாதங்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் கண்ணியமான மாதங்கள். ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்தே முஹர்ரம் மாதம் சங்கையானதாக, பாக்கியமானதாக கருதப்பட்டு வந்தது. அன்றைய குரேஷியர்கள் இந்த முஹர்ரம் மாதத்திலே சண்டையிடுவதையோ வேறு தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடவோ அவர்கள் மாட்டார்கள். அந்த அளவுக்கு இந்த முஹர்ரம் மாதம் மிகவும் கண்ணியமான மாதமாக கருதப்பட்டு வருகின்றது. இந்த முஹர்ரம் மாதத்தில் ஏராளமான நிகழ்வுகள் இந்த மாதத்திலே நடைபெற்று இருக்கின்றது. சையீதினா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் இந்த முஹர்ரம் மாதம். ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வேண்டுதல், அவர்களுடைய தௌபா அங்கீகரிக்கப்பட்ட மாதம் இந்த முஹர்ரமுடைய மாதம். சையீதினா கலீமுல்லா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நைல் நதியில் பாதுகாக்கப்பட்ட மாதம் இந்த முஹர்ரமுடைய மாதம். அமீருல் முஃமினீன் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதான மாதம் இந்த முஹர்ரமுடைய மாதம். ஒரு நாள் ஜும்மாவுடைய ஹுத்பாவை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே நிகழ்த்துகின்றார்கள். அப்பொழுது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை நினைவுபடுத்துகின்றார்கள். என்ன அந்த ஹதீஸ்? சொர்க்கத்திலே ஒரு விசேஷமான ஒரு மாளிகை ஒன்று இருக்குகின்றது.
அந்த விசேஷமான மாளிகையில் நுழைவதற்குண்டான ஆற்றலை யாருக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்றால், ஒன்று நபிமார்கள் அந்த மாளிகையில் அவர்கள் நுழையலாம், அல்லது சித்தீகீன்கள் உண்மையாளர்கள் அந்த மாளிகையில் நுழையலாம், அல்லது ஷுஹதாக்களாக இருக்கலாம் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை சஹாபாக்களுக்கு மத்தியிலே நினைவுபடுத்துகின்றார்கள். இப்ப நபிமார்களில் அந்த மாளிகையில் நுழையக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சய்யிதினா நம்முடைய உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை பார்த்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஃபல்தஃபத்த இலா கபரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுலாவின் பக்கம் திரும்பி சொன்னார்கள், மர்ஹபம் பிக யா ரசூலல்லாஹ், நபியே உங்களுக்கு சோபனம் உண்டாகட்டுமாக, நபிமார்களில் அந்த மாளிகையில் நுழையக்கூடியவர்கள் தாங்கள் தான் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலாவின் பக்கம் திரும்பி சொன்னார்கள். அடுத்து அந்த மாளிகையில் நிலையக்கூடியவர்கள் சித்தீக்கீன்களாக இருக்கலாம். சித்தீக்கீன்களில் சய்யிதினா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்தான் அந்த மாளிகையில் நுழைவார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாருடைய அருகில் அடக்கமாக இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலாவுடைய ரவுலாவின் பக்கம் திரும்பி மர்ஹபம் பிக்கையா அபாபக்கர், அபூபக்கர் அவர்களே உங்களுக்கு சோபனம் உண்டாகட்டுமாக என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய கபரை பார்த்து சொல்கின்றார்கள். அடுத்து ஷுஹதாக்கள் அந்த மாளிகையில் நுழையலாம். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஃபல்தஃபத்த இலா நப்சி, தன் பக்கம் முன்னோக்கி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். அன்னா லக்க ஷஹாதத்தை யா உமர், உமரே உமக்கு ஷஹாதத்தாவது கிடைக்குமா என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தனக்குத்தானே கேள்வி கேட்டுக் கொண்டார்கள் என்று நாம் இந்த ஹதீஸ்களை பார்க்க முடிகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதான மாதம் இந்த முஹர்ரம் மாதம். அல்லாஹ்விடத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துவா கேட்டார்கள். இன்னல்லதி அஹ்ரஜனி மின் மக்கத்த இலா ஹிஜ்ரத மதீனா காதிருன் அவ் சவ்விக இலைய ஷஹாதத்த மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்ல வலிமையை தந்த அல்லாஹ். ஏனென்று சொன்னால் மக்கமா நகரத்திலே அல்லாஹுடைய ஆலயம் இருக்குகின்றது, புனிதமான கஅபத்துல்லா. அதை விட்டுவிட்டு, தன்னுடைய உறவினர்களை விட்டுவிட்டு, தன்னுடைய சொத்து சுகங்களை விட்டுவிட்டு மதீனமா நகரத்திற்கு அல்லாஹுடைய உத்தரவின் அடிப்படையில் செல்வதற்கு வலிமையை தந்த அந்த அல்லாஹ் எனக்கு நிச்சயமாக ஷஹாதத்தினுடைய தருவதற்கும் அவன் சக்தி பெற்றவன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ததாக நாம் பார்க்க முடிகின்றது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஷஹாதத ஃபி சபீலில்லாஹ் வ வஃபாத பி பலதி ரசூலிக. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ், உன் பொருத்தம் பெற்ற வழியில் நான் ஷஹாதத்தாக ஆக வேண்டும், புனிதமான மதீனாவில் நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த ரவுலாவில் நான் அடங்கப்பட வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துஆ கேட்டதாக நாம் ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்க முடிகின்றது. இப்போ அவர்களுடைய துஆ அங்கீகரிக்கப்பட்டு அவர்கள் ஷஹீதானது இந்த முஹர்ரம் மாதம்தான் என்று வரலாற்று செய்திகளாக நாம் பார்க்க முடிகின்றது. அதே போலதான் இந்த முஹர்ரம் மாதத்திலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர குழந்தை இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதான மாதமும் இந்த முஹர்ரம் மாதம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் ஹசனு வல் ஹுசைனு சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, ஹசனும் ஹுசைனும் சொர்க்கத்திலே வாலிபவர்களுக்கு அவர்கள் தலைவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைனுடைய சிறப்புகளை விவரித்து தந்திருக்கின்றார்கள். உம்மு ஃபضல் ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய அன்னை. இவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய மனைவி. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உம்மு ஃபضல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ் இன்னி ரஐத்து ஹுல்மன், நான் ஒரு கனவு கண்டேன் யா ரசூலல்லாஹ். அந்த கனவு எனக்கு ரொம்ப பிடித்தமானதாக இல்லை. எனக்கு அந்த கனவில் காட்டப்பட்ட விஷயம் எனக்கு மனம் விரும்பவில்லை. அப்படிப்பட்ட ஒரு கனவை நான் கண்டேன் யா ரசூலல்லாஹ் என்று உம்முல் ஃபضல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லும் பொழுது, என்ன நீங்கள் கண்டீர்கள்? உம்முல் ஃபضல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபிகளார் இடத்திலே சொன்னார்கள், உங்களுடைய உடலிலிருந்து ஒரு சதை துண்டு கலன்று வந்து என்னுடைய மடியில் விழுவதாக நான் கனவு கண்டேன் யா ரசூலல்லாஹ். உங்களுடைய உடலிலிருந்து ஒரு சதை துண்டு கலண்டு வந்து என்னுடைய மடியில் விழுவதாக நான் கனவு கண்டேன் யா ரசூலல்லாஹ்.
இந்த கனவு எனக்கு நல்லதாக தெரியவில்லை, எனக்கு பிரியமாக இல்லை என்று உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானாரிடத்திலே சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்ல காரியத்தை தான் நீங்க பார்த்திருக்கீங்க, இதுக்கு ஏன் நீங்க வருத்தப்படணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கண்ட கனவினுடைய விளக்கம் ஊலிதத் ஃபாத்திமா குலாமன் இன்ஷா அல்லாஹ். அந்த நேரத்திலே என்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கர்ப்பமாக இருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மகள் ஃபாத்திமா ஒரு ஆண் குழந்தையை இன்ஷா அல்லாஹ் பெற்றெடுக்கப் போகின்றார்கள் என்பதைத்தான் உங்களுக்கு உணர்த்துகின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முல் ஃபழ்ல் அவர்களிடத்திலே சொல்லிவிட்டு, அந்த குழந்தை உங்களுடைய மடியில் அதை நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவுக்கு விளக்கமாக விளக்கம் சொல்கின்றார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெண்களில் ஹதீஜா பிராட்டியார், ஹதீஜா அம்மையாருக்கு பிறகு முதல் முதலாக பெண்களில் இஸ்லாத்தை தழுவிய பெண்மணி உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வார்த்தை என்னிடத்திலே சொன்னார்களோ, ஃபாத்திமா அவர்கள் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுப்பார்கள், அந்த குழந்தை உங்களுடைய மடியில் இருக்கும் என்று சொன்னார்களோ, அதே போன்று என்னுடைய மடியில் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நான் வைத்திருந்தேன். உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை சொல்கின்றார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நான் வைத்து அங்கும் இங்குமாக பார்த்து கொண்டிருந்தேன். ஃபஇதன் ஐனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஹ்ரியானி தும். அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடி கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் என்கின்றார்கள். உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணிலிருந்து இப்படியே கண்ணீர் வழிந்தோடி கொண்டிருக்கின்றது. யா ரசூலல்லாஹ், ஏன் அழுகின்றீர்கள்? ஹுசைன் பிறந்தது ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான செய்தியாயிற்று, தாங்கள் ஏன் கண்ணீர் சிந்துகின்றீர்கள் யா ரசூலல்லாஹ் என்று பெருமானாரிடத்திலே உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன பனி ஹாதா சயக்துலு மின் உம்மத்தி ரஜுலுன். எந்த குழந்தையை நீங்கள் உங்களுடைய மடியில் வைத்திருக்கின்றீர்களோ அந்த ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய சில பேர்களால் கொல்லப்படுவார்கள்.
அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த பிள்ளையா யா ரசூலல்லாஹ், இந்த உம்மத்தா யா ரசூலல்லாஹ் அவர்களை கொலை செய்யும்? பெருமானார் இடத்திலே உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கும் பொழுது, அத்தானி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், என்னிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். இந்த ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்த இடத்திலே கொல்லப்படுவார்கள் என்ற அந்த இடத்தினுடைய மண்ணை சிவந்ததாக என்னிடத்திலே எடுத்து காண்பித்தார்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே சொன்னதாக நாம் வரலாற்று நிகழ்ச்சியிலே பார்க்க முடிகின்றது. ஆக முஹர்ரம் மாதம் ஷஹாதத்துடைய மாதமாக கூட இருக்கலாம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இன்னொரு ஹதீஸ் ஒன்று வரலாற்று செய்தியாக வருகின்றது. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சி குலாவி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை உதட்டிலே முத்தமிட்டு கொஞ்சி குலாவுகின்றார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கழுத்திலே முத்தமிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணம். சற்று நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகின்றார்கள். இப்போ அருகிலே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அருகிலே இருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யா ரசூலல்லாஹ், ஹசன் ஹுசைன் பிறந்திருக்கின்றார்கள், ஒரு மகிழ்ச்சிகரமான நேரத்திலே நீங்கள் அழுது கொண்டிருக்கின்றீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுதுதான் என்னிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து, எந்த குழந்தையை நீங்கள் கொஞ்சி குலாவி மகிழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்களோ அந்த குழந்தைகள் பிற்காலத்தில் ஷஹீதாகும், இருவர்களும் ஷஹீதாகுவார்கள் என்று பெருமானாரிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தியை அங்கு இருக்கக்கூடிய அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலும் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீது எவ்வளவு பேர குழந்தைனாலே பொதுவாக நம்ம இடத்துல ஒரு தனிப்பட்ட ஒரு பாசம் வந்துடும். அதுல ஆண் குழந்தைனா இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான பாசம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பெருமானாரிடத்திலே துடிதுடித்து போன அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, என்னுடைய குழந்தைகள் இது போன்ற கொடுமைக்கு ஆளாகுவதற்கு என்ன குற்றம் செய்து விட்டது யா ரசூலல்லாஹ்? இப்பொழுதுதான் என்னுடைய குழந்தைகள் பிறந்து இருக்கின்றது, என்னுடைய குழந்தைக்கு இவ்வளவு பெரிய சோகமான முடிவை எட்டுவதற்கு என்ன காரணம் யா ரசூலல்லாஹ்?
ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா துடி துடிக்குகின்றார்கள், அங்கும் இங்கும் ஓடுகின்றார்கள், ஒரு நிலையில் இல்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுதுகிட்டே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யா ரசூலல்லாஹ், நீங்கள் துஆ கேட்டால் உங்களுடைய துஆவை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மறுக்க மாட்டார் யா ரசூலல்லாஹ். பிற்காலத்திலே உங்களுடைய பேர குழந்தைக்கு நிகழ இருக்கக்கூடிய இந்த பேர ஆபத்துகளிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ். பிற்காலத்தில் நடைபெறக்கூடிய இந்த கொடூரமான விஷயங்கள் என்னுடைய பிள்ளையினுடைய விஷயத்தில் நடைபெறாமல் பாதுகாப்பதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ். நம்முடைய பேர பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன காய்ச்சலோ அல்லது சின்ன சிராப்பு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா துடு துடிச்சு போயிடுவோம். உடனே டாக்டரை பார்ப்போம், அவர் நல்லா அது சுகமாகணும் அப்படிங்கிறது தான் எல்லா விதமான வைத்தியத்தையும் நம்ம செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய பேரை பிள்ளைகள் மீது அன்பும் பாசமும் கொண்டிருப்பார்கள். சொன்னார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த வார்த்தையைத்தான் இந்த சமுதாயம் எல்லா காலங்களிலும் நினைவு கூற வேண்டும். இதை சிந்தித்து இந்த இஸ்லாத்திலே பிறந்ததற்கு நாம் எல்லாம் உம்மத்தே முஹம்மதியாவில் ஒரு நபராக இருப்பதற்கு நாம் பெருமைப்பட வேண்டும். அதற்குண்டான காரியங்களில் நாம் தீவிரமாக செயல்பட வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய துவா யாருக்கும் கிடையாது, என்னுடைய உம்மத்துக்கு மட்டும்தான். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய துவா தன்னுடைய பேர குழந்தை பிற்காலத்திலே கொல்லப்பட இருக்கின்றார்கள், அவர்களுக்கு கிடையாது, என்னுடைய உம்மத்துக்காக வேண்டித்தான் அந்த துவா. எவ்வளவு பெரிய ஒரு உத்தம தலைவரை இந்த சமூகம் பெற்று இருக்கின்றது. அந்த ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதான மாதம் தான் இந்த முஹர்ரம் மாதம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக இந்த முஹர்ரம் மாதம் இருக்குகின்றது சஹாதத்துடைய மாதமாக நாம் கணிக்கலாம். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட மாதம் இந்த முஹர்ரம் மாதம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே இந்த முஹர்ரம் மாதம் இருக்குகின்றதே, இப்பொழுது நம்மிடத்திலே வந்து இருக்குகின்றது, இது மிகவும் கண்ணியமானது. இந்த மாதம் குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த முஹர்ரம் மாதம் ஷஹருல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய மாதம் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட புனிதமான இந்த முஹர்ரம் மாதம் நம்மிடத்திலே வந்திருக்கின்றது. இந்த மாதத்தில் நாம் என்ன என்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த